ஸ்ரீ எளந்த முள்ளு கோட்டை நமஸ்காரம் நமஸ்காரம் நமஸ்காரம். ஆதிபராசக்தி பரம்பரை வாக்கு தேவி சக்கம்மா அருள் வாக்கு. ஆதிபராசக்தி ஸ்ரீ எளந்த முள்ளு கோட்டை அம்மன் ஆலயத்தில், ஜக்கம்மா ஆலயத்தில் பரிகார பூஜை ஜக்கம்மா குருவால் பரிகார பூஜை செய்யப்படும். குடும்பத்துக்கு ஏற்ற பரிகாரம் செய்யப்படும். தொழில் காரியத்துக்கு பரிகாரம் செய்யப்படும். கணவன் மனைவிக்கு பரிகார பூஜை செய்யப்படும். குடும்பத்தில் ஃபைனான்ஸ் பிரச்சனை இருக்கிற பரிகார பூஜை செய்யப்படும். குடும்பத்தில் இடம் வாங்கினது பத்திரம் பதிய முடியாமல், டாக்குமெண்ட்ஸ் வாங்க முடியாமல் சிக்கல் இருக்குது, அதுக்கு பரிகார பூஜை செய்யப்படும். அரசாங்க வேலையை வாங்குறது பரிகார பூஜை செய்யப்படும். கட்டின மனைவி 2 கல்யாணம் 3 கல்யாணம் முடிக்கிறவங்க அந்த மாதிரி இருக்கிற ஒரே கல்யாணம் நிரந்தரம் இருக்கிற அளவுக்கு பரிகார பூஜை செய்யப்படும். மாங்கல்யம் தோஷங்கள் 2 கல்யாணம் 3 கல்யாணம் இருக்கிறவங்க அமைப்பில் இருக்கிறவங்க அந்த தோஷத்தை நீக்கி ஒரே பரிகாரம் ஒரே கல்யாணம் இருக்கிற மாதிரி ஒரே பொண்ணு இருக்கிற மாதிரி பூஜை செய்யப்படும். சகல குடும்பத்துக்கு ஏற்ற பரிகார பூஜைகள், குடும்பத்தில் குலசாமி உட்கார்ற மாதிரி, குலதெய்வம் உட்கார்ற மாதிரி, அந்த வீட்டோட வாசல் திசை அமைப்பு சரியில்லாமல் இருந்தால் அதை திரும்பி வாசல் மாற்றி அமைச்சு நல்லபடியாக தெய்வம் உட்கார்ற மாதிரி, குடும்பங்களில் குழந்தை பாக்கியம், தொழில் காரியம், குடும்பத்தில் உறவு கடாச்சடி அனைத்து அக்கம் பக்கம் இருக்கிறது, ஜனங்க உறவாடுறதுக்கு, அவசரத்துக்கு கை கொடுக்கறதுக்கு, அனைத்து மக்களும் உறவாடுறதும் நன்மைக்கு ஆதரவுக்கு அந்த பரிகார பூஜை செய்யப்படும். இடம் வாங்குகிறோம், விற்க முடியல, அதுக்கு ஒரு பரிகார பூஜை செய்யலாம். விற்கிறதுக்கு பரிகார பூஜை, அதிகமான லாபத்துக்கு விற்கிற மாதிரி இடத்துக்கு பரிகார பூஜை செய்யலாம். இடம் வாங்கிட்டோம், விற்க முடியல, சிக்கலாகுது, அந்த இடத்த அதிகமான லாபத்துக்கு விற்கிற மாதிரி அந்த பரிகார பூஜை செய்யலாம். இடம் வாங்கியாச்சு, வீடு கட்ட முடியல, வீடு கட்டுறதுக்கு பரிகார பூஜை செய்யலாம். வீடு அடுத்து டக் டக்குன்னு உடனே சொன்ன டயத்துக்குள்ளே 2 மாதம் 2 மாதத்துக்குள்ளே பில்டிங் முடிஞ்சிடும். அந்த மாதிரிலாம் வேலையில் செய்கிற அளவுக்கு அந்த பணங்கள், பணம் வந்து பேமெண்ட் வந்து ரொட்டேஷன் அங்கிட்டு இங்கிட்டு போகிற மாதிரி வர்ற மாதிரி அது மாதிரி செய்யலாம். அது போக குடும்பத்துக்குள்ளே வந்து குடும்பத்தில் வந்து பிள்ளைய சொன்னபடி கேட்கலையா, படிப்பு நல்லபடியாக படிக்கலை, அதுக்கு பரிகார பூஜை செய்யப்படும். ஒரு சைத்தான் ஏவல் மாந்திரத்தில் பில்லி சோனியா கருப்பு ஏவலோட பாதிக்கப்பட்டவங்க, கஷ்டப்பட்டுறவங்க, அவங்களுக்கு மீண்டும் அதை விலக்கி அவங்கள சரியான முறையில் உட்கார வச்சு நல்லா ஒரு கோடீஸ்வரன் ஆக்கி விடலாம். அந்த பரிகாரம் பூஜை செய்யலாம். அது நண்பர்களால் ஏமாற்றப்பட்ட நண்பர்களால் ஏமாற்றப்பட்டவர் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் காதலாக இருந்தாலும் அதோ ஃபைனான்ஸ் பிரச்சனையாக இருந்தாலும் அதோ தொழில் பிரச்சனையாக இருந்தாலும் அதுக்குள்ள விடைகள் அதுக்குள்ளே பூஜை செய்யப்படும். என்ன எதிர்பார்த்து நினச்சி வரீங்களோ அதுக்கு செய்யப்படும். அதுபோக குடும்பத்தில் நம்ம பயணங்கள்லேருந்து வெளியே போகணும் அப்படின்னு சொல்லி எந்த டிராஃபிக்கில் நீங்கள் போனாலும் ஏதாவது உங்களுக்கு டைம் சரியில்லை, கேது இருக்குது, ராகு இருக்குது, சனி இருக்குது, அந்த மாதிரி இருந்துச்சுன்னா, அதுவோ ஏதாவது ஏமாற்றம் சேவன கோளாறு இருந்துச்சுன்னா, குடும்பத்துக்குள்ளே ஏதாவது டவுட் ஆகுற மாதிரி ஏதாவது தடங்கள் ஆகுதுன்னு அப்படின்னு ஒரு உணர்வு இருந்துச்சுன்னா அதுக்கு இந்த மாதிரி பரிகார பூஜை செஞ்சு அந்த இதில் விளக்கிட்டு நிம்மதியாக பயணங்களை போகலாம், வரலாம். அது ஒரு தொழில் ஓடும், பணம் பெறலாம். அது ஒரு நினச்ச காரியமெல்லாம் எதிர்பார்க்கலாம். நண்பரால் நமக்கு ஒரு காரியம் நடக்கணும், நடந்துடும். அது ஒரு நம்மளை வச்சு அப்போ நண்பருக்கு ஒரு காரியத்தை நம்ம பண்ணி விடணும்னு நினச்சா அது நடந்துடும். அது என்ன காரியத்தை நினைக்கிறீங்களோ அந்த காரியத்தை செஞ்சு தரப்படும். நல்லா விசேஷமாக நடக்கும். நமஸ்காரம், நமஸ்காரம், நமஸ்காரம். வாங்க ஸ்ரீ எல்லமுள்ளு கோட்டை நமஸ்காரம். ஜெகமாதேவி ஆலயம். வாங்க வாங்க வாங்க.